ஓம் அகத்தீசாய நம. நேயர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியம் தரக்கூடிய மருத்துவ குறிப்புகளையும் அறிவு தரக்கூடிய சித்தாந்த கருத்துக்களையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் மனித குலம் நல்ல ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து பிறகு மெய்ஞானம் சென்று இறைவனுடைய திருவடிகளை சென்று சேர வேண்டும் என்பதற்காக அத்துணை கலைகளையும் ஆய்ந்து அறிந்து அதனை அனுபவ ரீதியாக உணர்ந்து உலக மக்கள் அனைவருக்காகவும் வரக்கூடிய நோய்கள் குறித்தும் அவன் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் குறித்தும் வானிலை ஆய்வுகள் குறித்தும் அவர்கள் செய்யாத ஆய்வுகளே இல்லை. அத்துணையும் ஆய்வு செய்து அனுபவ ரீதியாக உணர்ந்து எது நன்மை எது தீமை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாம் புரிந்து கொள்வதில்தான் நமக்கு முரண்பாடே ஒழிய அங்கே மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. ஆகவே சித்தர்கள் தத்துவத்திலிருந்து இன்றைக்கு சித்தாந்த கருத்தை தெரிந்து கொண்டு பிறகு ஒரு மருத்துவ தகவலை பகிர்ந்து கொள்வோம். இன்றைய சித்தர் பாடல் மகான் சித்தர் பாம்பாட்டி சித்தர் அவருடைய பாடல். தெளிந்து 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 ஆடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே, ஆடு பாம்பே தெளிந்தாடு பாம்பே, சிவன் அடியினை கண்டோம் என்று தெளிந்தாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. பாம்பாட்டி சித்தர் பாம்பை உருவகப்படுத்தி இங்கே சொல்லுகிறார். ஆடு பாம்பே தெளிந்த ஆடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்து ஆடு பாம்பே. பாம்புன்னா எல்லாருக்குமே நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த பாம்பு தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். சித்தர்கள் அவர் நிறையா பாம்பு அவர் இருக்கிற இடத்துல இருக்கும், அவர் உடம்பெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கும். சிவபெருமானும் நிறைய பாம்பை கழுத்துலேயும் கையிலையும் கட்டிக்கிட்டு இருக்காரு. பாம்பு வழிபாடு நம்முடைய சம் சடங்கு சம்பிரதாயங்கள்லே அதிகமாக இருக்குது. இது பக்தி யோகத்திற்கு அடிப்படை. பாம்பு வழிபாடு செய்வது, பாம்புக்கு கோயில் அமைப்பது, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றுவது, பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றி வழிபாடு செய்வது, இதெல்லாம் பக்தி யோகத்தின் அடிப்படை. கிரக நிலைகளிலே சொல்லப்பட்ட சம்பிரதாயங்கள். நாம் கிரக நிலையிலிருந்து மாறி இறைநிலை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் சித்தர்கள் சொன்ன பாம்பு வேறு, அது நாகம் அல்ல. குண்டலினி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பை பற்றி எல்லா சித்தர்களும் பாடி வைத்தார்கள். இங்கே பாம்பாட்டி சித்தர் சொல்வதும் அதே தான். குண்டலினி என்று சொல்லக்கூடிய பாம்பு நாகம் அல்ல. ஆடு பாம்பே தெளிந்தாடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்த ஆடு பாம்பே. நம்முடைய மூலாதாரத்திலே சுருண்டு படுத்திருக்கக்கூடிய குண்டலினி என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு என்றைக்கு அதை நாம் உற்று உற்று பார்த்து அதனை தூண்டி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்னேயம் என்று சொல்லக்கூடிய ஆறு ஆதாரங்கள் வழியாக அந்த பாம்பை தூண்டி ஆடி ஆடி ஆறாவது ஆதாரத்திலே அது ஐந்து தலை நாகமாக விரிந்து நிற்கும். அப்பொழுது ஈசனை நாம் காணலாம். ஈசனுடைய அடையாளமும் அதுதான் என்று இங்கே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். தெளிந்து தெளிந்து ஆடு பாம்பே, ஈசன் திருவடியை கண்டோம் என்று ஆடு பாம்பே. இந்த பாம்பினுடைய அடையாளங்கள், இரண்டு பாம்பு ஒன்றாக பின்னிக் கொண்டிருக்கக்கூடிய அடையாளங்கள் எல்லாம் கற்சிலைகளாக இருக்கும். அது இடது நாசி வலது நாசி சுவாசத்தை உணர்த்தக்கூடியது. இரு நாசி சுவாசமும் ஒன்றாக இணையக்கூடிய நேரத்திலே சுழுமுனையிலே சுவாசம் பிறந்து நம்முடைய மனம் அந்த சுவாசத்தின் வழியே செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு நிலையில் சுவாசமானது சிரசிலே ஒடுங்கும். அந்த நேரத்திலே தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பாம்பானது விழித்து கொண்டு நம் சிரசுக்குள்ளே ஆடும். அந்த பாம்பை பற்றித்தான் இங்கே பாம்பாட்டி சித்தர் சொல்லுகின்றார். முயன்றால் ஒவ்வொருவரும் அந்த பாம்பை தரிசனம் செய்யலாம். அவ்வாறு அந்த பாம்பை என்றைக்கு நாம் தரிசனம் செய்கின்றோமோ அன்றைக்கே நமக்கு மெய்ஞானம் கிடைத்த நாளாக அது இருக்கும். சிவனுடைய இறைவனுடைய திருவடியை சென்று சேரக்கூடிய நாளாகவும் அதுதான் இருக்கும். அதற்கு இறைவன் அந்த வாய்ப்பை அருளட்டும். அடுத்ததாக மருத்துவ பகுதி. இன்றைய பழமொழி, புளியம் பழமும் ஓடும் போல. இந்த சித்தர் சித்தாந்த தத்துவத்திலே ஒரு குறிப்பிட்ட நிலையில் புளிய மரம் அந்த பழம் வரக்கூடிய நேரத்திலே உள்ளே இருக்கக்கூடிய பழத்திற்கும் ஓடிற்கும் சம்பந்தம் இருக்காது, பற்று அற்று தான் இருக்கும். அதுபோல தான் உலகத்திலே பற்று அற்று இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரமாத்மாவை தரிசனம் செய்ய முடியும். இங்கே அதனுடைய ஓடு உடைச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே அது சுருங்கி போயிருக்கும், ஓடும் அதுவும் ஒட்டி இருக்காது. பழமாக இருக்கக்கூடிய தருணத்தில் புளியம் பழமும் ஓடும் போல. நிழல் தரும் மரங்களில் பள்ளி பருவத்திலே படித்திருக்கிறோம். அசோகர் சாலையின் இரு புறங்களிலும் புளிய மரங்களை குறிப்பாக நட்டு வைத்தார். நமக்கு பல ஊர்களினோடுக்கு பகுதிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு அடையாளமாக கூட அது இருந்தது. இன்றைக்கு சாலை பெருக்கம், வாகன பெருக்கம், மக்கள் தொகை பெருக்கம், அந்த அடையாளங்கள் எல்லாம் மறைந்து கொண்டே வருகிறது. இருபுறமும் மரங்கள் இருக்கக்கூடிய தார் சாலைகள் ஒரு சில பகுதிகளிலே தான் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த கோடை காலத்திலே புளிய மரத்திலிருந்து பழம் உழுக்கக்கூடிய ஒரு சீசன் எல்லாம் இப்போல்லாம் வரக்கூடிய நேரம். அன்றாடம் நம்முடைய சமையலிலே பயன்படக்கூடிய புளி புளிப்பு சுவையை உடையது. நாம் உண்ணக்கூடிய உணவிலே அறுசுவையும் தேவை என்பதனை நமது முன்னோர்கள் சொன்னார்கள். அதாவது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, கசப்பு, இந்த ஆறு சுவை. இந்த இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு எல்லாம் இருக்குது. கசப்பு சுவையை அதிகமாக யாரும் விரும்புறது இல்லை. கசப்பும் நமக்கு அளவாக தேவைப்படக்கூடிய ஒரு சுவைதான். அதை தெரிந்து கொண்டு பார்த்திங்கன்னா பாவக்காய், கோவக்காய், அதே நேரத்தில் சுண்டக்காய், இது மூணுமே கசப்பு. இதெல்லாம் நம்முடைய சமையலில் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இது ஒரு நவீன விஞ்ஞானத்தில் கசப்பு இல்லாத பாவக்காய், கசப்பு இல்லாத கோவக்காய், இது எதற்கு, யாருக்கு வேணும்? அது உழவர் சந்தை என்கின்ற பேரில் அங்கே ஒரு ரசாயன தொழிற்சாலையே இயங்குகிறது. மரபணு மாற்றப்பட்ட காய்கறி, கீரை வகைகள், இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அப்படி தவிர்த்தா மட்டும்தான் சித்தர்கள் நமது முன்னோர்கள் சொன்ன தத்துவங்கள் புரிந்து அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய உணவு பழக்கத்தை வைத்து கொண்டால்தான் நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. ஏன்? அந்த காலத்தில் பத்து பதினைந்து குழந்தைகளெல்லாம் பெற்றெடுத்தார்களே, அணுக்களே இல்லை. இன்னைக்கு விதை இல்லாத பப்பாளி, சீட்லெஸ், விதை இல்லாத திராட்சை, இப்படி சாப்பிட்றதுனால தான் நமக்கு பல பிரச்சனைகள் உருவானது. அந்த வகையில் புளிப்பு என்று சொல்லக்கூடிய புளிய மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பழமானது அன்றாடம் நம்முடைய சமையலில் நல்ல ஒரு புளி குழம்பு ருசியாக இருந்துச்சுன்னா, குறிப்பாக அதுவும் மீன் குழம்பு பழைய குழம்பாக இருக்கணும்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போயிருக்கிறோம். அந்த புளி மருந்துண்ணும் காலங்களில் தவிர்க்கப்படணுங்கிறது சித்த மரு தத்துவம். பத்தியத்தில் அது வருது. கடுகு புளி நல்லெண்ணெய் நீக்கி மருந்தை சாப்பிட வேண்டும். புளியை வறுத்து பயன்படுத்தலாம். ஏனால் அதிகப்படியான புளியானது வாதத்தை அதிகரிக்க செய்யும். ஆகவே அறுசுவை உணவு நமக்கு அவசியம். புளிப்பு என்று சொல்லக்கூடிய சுவையையும் அளவாகத்தான் நாம் சாப்பிட வேண்டும். அதே போல் கோடை காலங்களில் அதிகப்படியான கார்ப்பு சுவையை தவிர்க்க வேணும். கசப்பு சுவையை சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருமே அது எல்லோருக்கும் தேவையான ஒன்றுன்னு சாப்பிடணும். ஏன்னா கசப்பு சாப்பிடவில்லை என்றால், நம்ம சாப்பிடல அப்படின்னா நம்ம வயிற்றில் கீரி பூச்சிகள்னு சொல்லக்கூடிய இந்த குடல் புழுக்கள், தட்டை புழு, உருண்டை புழு, நாடா புழு, கொக்கி புழு, இது போன்ற புழுக்கள் எல்லாம் உருவாகிறோம், அழியாது. அதனால் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிற மாதிரி வரும். ஆகவே கசப்பு சுவையும் அறு சுவைகளில் ஒன்று. புளிய மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த புளிப்பு சுவையை நாம் அளவாக பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியம் பெறுவோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.